ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி நம்ம ஜாலியாக ஒரு டாபிக் பார்க்கலாமா? ஏன்னா இன்றைக்கி சண்டே இல்லையா, எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக மத்தியானம் படுத்து கிடப்பீங்கல்ல. அப்போ சாயங்காலம் நீங்கள் வெளியிலையும் போவீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுவீங்க. அப்போ ஜாலியாக ஒரு பேசுகிறது மாதிரி ஒரு பேச்சு பேசலாமா? அதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மீம்ஸுங்கிற ஹெட்டிங் பார்த்துடலாமா? memes இல்லாத லைஃபே இல்லைங்க. நம்ம எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு memes பார்த்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கைக்கு அது எனர்ஜி சேர்க்கக்கூடியது மாதிரி இருக்கும். அதுதான் நம்மளுக்கு பெரிய பூஸ்ட்டாக கூட தெரியும். அந்த மாதிரி memes எல்லாம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் நானே என்னோடய ஸ்டேட்டஸில் அடிக்கடி நிறைய ஜோக்ஸ் உள்ள மீம்ஸ்களை வைப்பேன். ஏன்னா அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த மீம்ஸை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி கரண்ட் சுச்சுவேஷனில் உள்ளுடைய மீம்ஸுகளையும் பார்க்கும்போதும் நம்மளுக்கு அன்றைய பொழுது வந்து ரொம்ப ஜாலியாகவே போகிறது மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நம்ம வைப் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு குட் இது தேவை. ஆனால் அந்த memes எல்லாம் எப்போ நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுக்குறது மாதிரி ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும், அவங்க இப்போ செலிப்ரிட்டிஸே எடுத்துக்கோங்களேன், அவங்க ஒரு கல்யாணம் பண்ணாலும் சரி, இல்லை அவங்களுக்கு இடையில ஏதோ ஒரு திருமணம் மீறிய ஒரு உறவுகள் இருந்தாலும் சரி, இல்லை அவங்க டிவோர்ஸே ஆனாக்கும் போச்சு அவ்வளோதான் செத்தாங்க அவங்க. இந்த மீம் கிரியேட்டர்ஸ் அவங்கள உண்டு இல்லைன்னு வச்சு பண்ணிடுறாங்க. கொஞ்சம் நினச்சி பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி நடந்தால், இந்த மாதிரி யாரும் memes போட்டால் நம்மளால் தாங்கிக்கிற முடியுமா? சரி அதை விடுங்க, அவங்களே அவங்க பிள்ளைங்களெல்லாம் என்ன பண்ணுறதுங்கிறது தெரியாமல் ரொம்ப வலியோட வேதனையோட தான் இந்த முடிவுகளை எடுத்திருப்பாங்க. அவங்க செலிப்ரிட்டிஸாக இருக்கிற ஒரு காரணத்துக்காக அவங்கள இந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமா memes போட்டு? சரி, செலிப்ரிட்டிஸ் அதுக்கடுத்து பார்த்தா பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பற்றி memes போடுறத சொல்லவே வேணாங்க. அவங்க எதிர்கட்சிகளோ, ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆப்போசிட்டாக உள்ள கட்சிகள் வந்து அவங்கவுங்கள வச்சு memes போடுறாங்க. அந்த மாதிரி போடும்போது ரொம்ப தரக்குறைவான இதுகளை சில பேர் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப அவங்க குடும்பத்தையெல்லாம் இழுத்து கேவலப்படுத்துறது மாதிரி பேசுகிறாங்க. ஒருத்தர் வாழும்போது அவரை வாழ்த்தாமல் அவர் இறந்த பின்னாடி வாழ்த்தி என்னங்க பிரயோஜனம்? memes creator இதில் கொஞ்சம் கவனமாக இருங்கப்பா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கோ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷரையே கடிக்கிறது மாதிரி டிசாஸ்டர், ஒரு நேச்சர் டிசாஸ்டர் நடக்கும்போது மக்கள் எல்லாம் வந்து பரிதவிச்சுக்கிட்டு இருக்கும்போது, சாப்பாட்டுக்கும் இதுக்கும் கரண்ட்டுக்கும் சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த டயத்தில் அந்த சுச்சுவேஷனையும் கேலி பண்ணி memes போடுறாங்க. நானும் அதை வந்து என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருக்கிறேன். என்ன ஒரு அக்கா வந்து கண்டிச்சாங்க. அந்த மாதிரி கண்டிக்கும் போது தான் நானே வந்து என்னோடய கண்ணை திறந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம். ஆமாம், இவ்வளவு கஷ்டப்படும் போது நம்ம வந்து அதை ஒரு மீம்ஸாக போட்டு கேலி பண்ணுறது எவ்வளவு அது ஒரு அவமானமான ஒரு கேவலமான செயல், அதை வந்து நம்ம செஞ்சுட்டோமே அப்படின்ட்டு நானே ரொம்ப வருத்தப்பட்டேன். சொல்லப்போனால் இன்றைக்கி இந்த டாபிக் பேசுகிறதுக்கு காரணமே அந்த அக்கா தான். சரி, இது மட்டும் இல்லைங்க, இதையெல்லாம் தாண்டி ஒரு படி மேலே எல்லாரும் பார்க்கக்கூடிய நியூஸ் சேனல் கூட இப்போ memes போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபன்னாக சொன்னால் தான் எல்லா சங்கதியுமே எல்லாருக்கும் போய் சேருங்கிறதுக்காக வேண்டி எந்தெந்த ஒரு அசிங்கமான விஷயங்களாக இருந்தால் கூட அதையும் கூட ஒரு சிரிப்பாகவே போட்டு காமிச்சிடுறாங்க. இப்போ ஒருத்தர் உயிருக்கு வந்து ஒரு மாடு முட்டை வருது, அந்த மாடு அவரை வந்து துரத்திக்கிட்டு இருக்குது, அந்த மாடு பின்னாடி முட்டிருச்சு. அப்போ அவர் வந்து ஒரு ஒரு காமெடி சீனை போட்டு அதோட ஒரு டயலாக்கை போட்டு போடுறாங்க. என்னங்க உயிரோட மதிப்பு இவ்வளவுதானா? அப்போ அதுக்கடுத்து ஒரு சின்ன புள்ள ஒன்று போகுது, அதை வந்து நாய் வந்து 4-5 நாய் சுற்றி இதுங்குது. அந்த டயத்தில் கூட ஒரு டயலாக், ஒரு மீம்ஸ் டயலாக்கை போட்டு கேலி பண்ணி போடுறாங்க. நியூஸ் சேனலுங்கிறது வந்து மற்ற மீம்ஸ் இது மாதிரி இல்லைங்க. இது ஒரு பொறுப்பான துறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நம்பிகிட்ருக்குறோம். இந்த இதில் கூட ஒரு சிரிப்புன்னு சொல்லி காமிச்சு ஒரு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு நிலையை வந்து சிரிப்பாக காமிக்கிறது ரொம்பவே கேவலமான விஷயம். இந்த மாதிரியான மீம்ஸுகளை, அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடிய மீம்ஸுகளை, அடுத்த இதுகளை கேவலப்படுத்தக்கூடிய மீம்ஸுகளை யாரும் ஷேர் பண்ணாதீங்க, லைக் பண்ணாதீங்க. அவங்கள முடிஞ்சால் வார்ன் பண்ணுங்கள். என்ன ஒருத்தர் வார்ன் பண்ணதுனால தான் நான் இந்த டாப்பிக்கே பேசுகிறேன். எனக்கு இப்போ உரைச்சது மாதிரி மற்றவங்களுக்கு உரைக்கணுண்டா தயவு செஞ்சு வார்ன் பண்ணுங்கள். எதையுமே கண்டுக்கிறாமல் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இப்போ இருக்கிறதுனால தான் தப்பு செய்கிறதுக்கு யாருமே தயங்க மாட்டேங்கிறாங்க. எப்போவுமே எதையுமே எச்சரிக்கை செய்யக்கூடிய ஆளுகளாக நம்ம இருக்கணும். இது ஓகே. இந்த ஹாட் டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு விரல் புரட்சியான உங்கள் பொன்னான விரல்களை சப்ஸ்கிரைங்கிற பட்டனில் அமுக்கி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலுக்கு மேலும் வளர்ச்சி செய்கிறதுக்கு துணை செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.